இப்போது மற்ற சமயத்தை சேர்ந்தவர்கள், பிற நம்ம இந்திய நாட்டில் தோன்றிய வெளிநாட்டில் தோன்றிய சமயத்தை சேர்ந்தவங்களாம் அவருங்க யாராவது அவங்கள பார்த்து உங்கள் சமயத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு பாமரரோ அல்லது அவங்க குழந்தைகளோ அல்லது வேறு சமயத்தை சேர்ந்தவங்களோ கேட்டால் சட்டென்று இதுதான் எங்களுடைய சமயம்னு நாலு வரியில் அவங்க அதை பற்றி விளக்குறாங்க. சமணர்களை ஒரு காலத்தில் போய் கேட்டாங்க, நீங்கள் சமணரை பற்றி கூட நிறையா குறிப்புகள் சொல்லியிருக்கீங்க, உங்கள் சமயம் என்ன அப்படின்னா பசி அப்படின்னு வந்தால் அவனுக்கு சாப்பாடு, நோயின்னு வந்தால் அவனுக்கு மருந்து, அறியாமையாக இருந்தான்னா அவனுக்கு நாங்கள் கல்வி கொடுக்குறோம், யாருமே இல்லைன்னா அவனுக்கு ஆதரவு கொடுக்குறோம், இதாண்டா எங்களுடைய சமயம்னு தெளிவாக அவங்க சொல்லி காட்டினாங்க. அது மாதிரி இப்படி நம்முடைய சைவ சமயத்தை பொறுத்த வரைக்கும் சட்டுன்னு நம்முடைய குழந்தைகளோ அல்லது மற்ற சமயத்துக்கு சேர்ந்தவங்களோ உங்கள் சமயம்னா என்னன்னு ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு ஒரு பதில் வேணும். அந்த பதிலை எப்படி நம்ம தயாரிக்கலாம், எதுலேருந்து தயாரிக்கலாம்னு நினைக்கிறீங்க சாமி? இல்லை, சிவனோடு சம்பந்தமுடையது Saivam அப்படி தெரியுது நமக்கு, அது தெரியுது. இப்போ ஒரு நாலு வரிக்குள்ளே உங்கள் சமயத்தை பற்றி சொல்லுங்கள். எனக்கு ஒரு திருமூலருடைய பாட்டு ஞாபகத்துக்கு வருது. அவர் வந்து அகத்தியருடைய ஒரு சாலை மாணாக்கராக இருந்து கற்றவர், திருமந்திரம் எழுதினவர். சாமி பல இடங்களில் மேற்கோள் காட்டியிருக்கீங்க. யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, ஒரு இலை பறித்து போடுறது சடங்கு. யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, பசுமாட்டு கொஞ்சம் புல் பறித்து கொடுங்கிறாரு, அதன் மூலமாக வந்து ஜீவகாருண்யம் சொல்கிறாரு. யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, சாப்பிட்றப்போ ஒரு பிடி சோறு போட்டுட்டு சாப்பிடு. யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே, எல்லாத்தையும் இனிமையாக பேசுங்கிறாரு. இந்த இந்த இதை இந்த நாளையே நம்ம சைவத்தினுடைய கொள்கையாக எடுத்துக்கலாமா சாமி? என்ன நினைக்கிறீங்க
இது ரெண்டு விதமான வளர்ச்சி இருக்குது.
சொல்லுங்க.
சமூகத்தில் வளரணுன்னா ஸ்லோகன் வேணும்,
சரி, கட்டாயம் வேணும், ஸ்லோகன் வேணும், ஏதாவது ஒரு கோஷம் வேணும்.
ஸ்லோகன்
ஆ
வேணும். ஆனால் ஒரு தனி மனிதன் அவன் உள்ளத்தில் வளரணுன்னா ஸ்லோகனில் வளர முடியாது.
வேண்டியில் வேண்டியில் ம்
நம்ம நோக்கம் எப்பவுமே மனிதன் அவன் உள்ளத்தில் வளரணுன்றது நோக்கம்.
நோக்கம்தான் முடியும்,
சமூகத்தில் பரப்பணுன்றது நமக்கு எப்பவுமே கிடையாது. இது வெளியில் போட்டி வந்துட்டு இப்போ நாம் அந்த மாதிரி யோசிக்க தேவையில்லை.
யோசிக்க தேவையில்லை,
நாம் சமூகத்தில் பத்து பேர் சேர்த்துக்கணுன்ற நோக்கம் நமக்கு எப்பவுமே கிடையாது.
கிடையவே கிடையாது. ம்
தனி மனிதன் உள்ளத்தில் மலரணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா அது ஸ்லோகன் வச்சு இது பண்ணு அது பண்ணு அப்படின்னு ஆகாது. வளர்ச்சி ஆகணும்னா நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, Shiva சொன்னால் அங்கே யாரோ ஒரு ஆள் உட்காந்துருக்கிறான்னு இல்லை, Shiva ன்னு எது இல்லாததோ அது Shiva.
Shiva ம்
இல்லாததுக்காக நாம் ஏங்கணும். எது இங்கே இல்லையோ அது,
அதை அதை தேடணும்.
எது இல்லையோ அது தேடணும்னு எங்கே தேடுவீங்க?
உள்ளுக்குள்ளே தான் தேடணும்,
ஏ அங்கே இல்லையா?
பிரபஞ்சத்தில் தேடணும்.
எங்கே தேடுவீங்க?
தெரியலைங்க சாமி, சாமி தான் சொல்லணும்.
எங்கேயும் தேட முடியாது. அதனால் என்ன பண்ணணும்? எங்கெங்கே எது எது கூட நமக்கு இப்போ தொடர்பு இருக்குதோ, உங்க பார்த்தா சிவான் தான் கும்பிடுறதா, நாய் பார்த்தாலும் சிவானை கும்பிடுறதா, மாடு பார்த்தாலும் சிவானை கும்பிடுறதா, ம மேகம் பார்த்தாலும் சிவாதான், மண்ணு பார்த்தாலும் சிவாதான், எதே பார்த்தாலும் அதுதான்.
அதுலேருந்து ஓஹோ Shiva,
என்னத்துக்குன்னா நாம் தேடி இருக்கிறது எல்லை இல்லாதது. இல்லாததுன்னு என்ன அர்த்தம்னா எல்லை இல்லாதது.
எல்லை இல்லாதது,
இருக்கிறது என்ன என்ன அர்த்தம்னா எல்லையோட இருக்குது.
எல்லைக்குள்ளே இருக்கிறது. ம்,
உருவத்தோடு இருக்கிறது எல்லாமே எல்லையோட இருக்குது.
எல்லைக்குள்ளே இருக்கிறது
எல்லை இல்லாததுக்காக முழுமையான சுதந்திரம்னு எல்லை இல்லாதது. எல்லை இல்லாததுக்கு எப்போ தேடுறீங்களோ நோக்கம் கிடையாது, இதுக்கு ஸ்லோகம் கிடையாது, இதுக்கு ஒரு மந்திரம் கிடையாது. இது நம்ம உயிர் சக்தின்றது எந்த ஒரு தடை இல்லாமல், எந்த ஒரு நோ நோக்கம் இல்லாமல், எப்படி இந்த பிரபஞ்சத்து சக்தி எப்படி ஒரு அதிர்வில் இருக்குதோ அந்த மாதிரி அதிர்வுக்கு வருது நம்ம நோக்கம்.
அது மாதிரி
இங்கே உட்காந்தா பிரபஞ்சத்தில் அதிர்வு எப்படி இருக்குதோ நாம் அப்படி ஆயிடணும். அப்போ தான் நம்ம முழு உயிர். இதுக்காக நம்ம நோக்கம், இதுக்காக நாம் ஏங்குறது, இதுதான் நம்ம முக்தி. இது ஸ்லோகன் வச்சு பண்ண முடியாது.
வேண்டியதில்லை,
இந்த நாலு பண்ணுங்க இப்படி ஆகிடும், அஞ்சு பண்ணிடுங்க இப்படி ஆகிடும். இது நாலு அஞ்சு சொல்கிறது என்ன, சமூகத்தில் வளரணும்னு ஆசை. பொலிட்டிக்கல் பார்ட்டி பண்ணிக்கலாம், மூணு ஸ்லோகன் வச்சுட்டு பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் பார்ட்டி வளர்த்துக்கலாம், அதே விதமாக மதங்களும் வளர்த்திக்கலாம்.
அது தேவையில்லை.
ஆனால் இது ஆன்மீகத்து அடிப்படை.
வடப்படை மதம் இல்லை, அது ஒரு ஆர்வம்,
சைவம்ன்றது மதம் இல்லை, ஒரு ஆன்மீகத்து ஆர்வம். இது நீங்கோ இன்னொருத்தரோ இன்னொருத்தரோ இல்லை நானோ உருவாக்குற தன்மை இல்லை.
தன்மை இல்லை.
இது உயிர் தானாக ஏங்குற நோக்கம்.
ஏங்கிறதுல
எது எல்லாத்துக்கும் உயர்ந்ததோ, எது எல்லை இல்லாதோ. நீங்கள் இப் நீங்கள் இப்போ இருக்க இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு எல்லை போட்டால் நான் அஞ்சுக்கு அஞ்சு ஒரு ரூமில் போட்டு பூட்டிட்டா உங்களுக்கு பிடிக்காது, சிரமனை மாதிரி இருக்குது.
பிடிக்காது,
நாளைக்கு உங்களுக்கு விடுதலை கொடுத்துட்டு நாம் பத்துக்கு பத்து ரூமில் போட்டோம், ஒரு நாள் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், அடுத்த நாள் அது சரிதானே.
இன்னும் கொஞ்சம் மகிழ்ச்சி. ஆமாம், ம்,
அதுக்கப்புறம் நாம் இன்னும் கொஞ்சம் பெரிய நூறுக்கு நூறு ரூம் கொடுத்தோம், சந்தோஷமாக இருக்கீங்க மூணு நாள். மூணு நாளுக்கு அப்புறம் அது சரிதானே. எங்கே போட்டாலும் சரி எல்லை எல்லை இருக்குதுன்னு உங்களுக்கு உணர்வில் வந்துடுச்சுன்னா அது தாண்டி போகணுன்ற ஆர்வம் தானாகவே இருக்குது உயிரில்.
எண்ணம் விட உண்டாயிடும்
இது நாம் நினைக்க தேவையில்லை, நம்ம உயிர் நோக்கத்திலேயே இது இருக்குது. இது பலவிதமாக வெளியப்படுத்திருக்கலாம். இப்போது ஒரு ஆசையாக வெளியப்படுத்திருக்கலாம், ஒரு ஆக்கிரமணமாக வெளியப்படுத்திருக்கலாம், இல்லை ஒரு ஷாப்பிங்காக வெளியப்படுத்திருக்கலாம். இது எல்லாமே என்னன்னா இப்போ நாம் எந்த நிலையில் இருக்கிறோமோ அதை தாண்டின் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணுன்ற ஆர்வம். அது ஆயிடுச்சுன்னா அதிகப்படுத்திக்கணும்னு ஆர்வம். இது கவனித்து பார்த்தீங்கன்னா இது அதிகமாகிறதுக்கு நமக்கு ஆர்வம் இல்லை, நாம் எல்லாமே ஆயிடணும்னு ஆர்வம்.
ஆர்வம். ம்,
எல்லாமே ஆகணும்னா ஒன்றும் இல்லாமல் ஆகணும், எல்லை இல்லாமல் ஆகணும்னா ஒ ஒன்றும் இல்லாமல் தானே ஆகணும்.
ஒன்றும் இல்லாமல் ஆகிடும்,
அதுக்கு தான் சி வ அண்ணா ஒன்றும் இல்லாதது.
ஒன்றும் இல்லாதது.
ஒன்றும் இல்லாததுக்காக எப்போ ஏங்குறீங்களோ இப்போ உங்கள் சக்தி ஒரு நோக்கத்தில் இருக்காது,
அப்போ தான்
ஃபுல்லாக எப்படி பிரபஞ்ச சக்தி எப்படி இருக்குதோ அப்படி ஆகிடும்.
அப்படி ஆயிடும்.
அப்படி ஆயிடுச்சிங்கன்னா நீங்கள் yoga.
அதை போய் குறிப்பிட்ட ஒரு எல்லைக்குள்ளே இதை அடக்க வேண்டியதில்லை.
அதை அடக்க தேவையில்லை.
கோஷ கோஷங்களுக்குள்ளே வர வேண்டியது அவசியமே இல்லை.
இது நான் சொல்கிறது என்னென்னா, சைவம்ன்றது இது இந்த ஒரு யோகான்றது இந்த ஒரு சைவம்ன்றது இது வித்தியாசம் இல்லை. ஒரு விஞ்ஞானபூர்ணமாக வெளியப்படுத்துகிறோம், இன்னொருத்தர் பக்தியாக வெளியப்படுத்துக்கிறாங்க, அவ்வளோதான்.
பக்தி வெளிப்படுத்துகிறோம், அவ்வளோதான்.
இது இறந்த காலத்து நோக்கம் இல்லை. இது ஏதோ இறந்த காலத்து நடந்துச்சு ஒரு அளவுக்கு.
சரி சரி,
இது எதிர்காலத்து நோக்கம். எப்போ மனிதனுடைய புத்தி கூர்மை ஏறுது மேலே, எப்போ அவனுக்கு புரியுது இந்த மாதிரி சும்மா இந்த ஸ்லோகன் அந்த ஸ்லோகன் சொல்கிறது ஒன்றுக்கு ஒன்று எதிர் எதிரியாக தான் இருக்குது. இன்றைக்கி நான் சொல்கிறது உங்களுக்கு எதிரியாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எனக்கு எதிரியாக இருக்குது, இதெல்லாம் ரொம்ப நாள் வேலை பண்ணாது, இதனால எனக்கு முழுமை வராது என்ற உணர்வு வர்ற புத்தி மனித நேயத்துக்கு வளர்ந்து வந்திருக்குது.
பண்ணாது,
எதிர்காலத்தில் இதுதான் நிற்க போகுது. என்னத்துக்குள்ள விஞ்ஞான பூர்ணமாக இது ஒன்று தான் நிற்கும்.
நிற்கும் நிற்கும் போதும்.
மித்தது எல்லாமே போதனை, ஸ்லோகன்னு ஸ்லோகன்னு போதனையெல்லாம் விழுந்துடும்.
ரொம்ப நன்றிங்க சாமி.
விஞ்ஞான வளர்ச்சி ஆக ஆக இது ஒன்று தான் நிற்கும்.
ஸோ.